அளவுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த கிளாஸ் அளவுக்கு 2 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது. இதை அப்படியே நம்ம உடச்சி விட்டுக்கலாங்க. இதில் கொஞ்சமாக 2 ஏலக்காய் தட்டி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் 2 ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் நம்ம இனிப்புக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இதில் இன்னொரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான ப்ரெட் அல்வா ரெடியாக இருக்குங்க. இது பிகினர்ஸ் கூட இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் செய்யலாங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நம்ம டக்குன்னு நம்ம எதனாலும் வீட்டில் விசேஷனாலே உடனே நம்ம ரவா கேசரி இந்த மாதிரி தான் நம்ம பண்ணுவோங்க. நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ரஸ்க்கு வீட்டில் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் அல்வா கிண்டி பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ இதில் நான் முந்திரி பருப்பு கிறிஸ்மஸ் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.